ஒரு இஸ்லாமிய பெண் வந்து ஒரு 6 மாதங்கள் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்திருக்காங்கன்னு வந்து நமக்கு எல்லாம் தெரியும். எங்க இஸ்லாமியர்கள் வந்து அதிகமாக பெண் பிள்ளைகளை படிக்க விட மாட்டாங்க, வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க, வீட்டுலதான் வச்சுக்கிடுவாங்க. காங்கிரஸ்ல வந்து சிறுபான்மை துறையில் தேசிய ஆலோசனை குழுவுல இருந்திருக்கிறாங்க. இவங்க வந்து 1936 பிறக்கிறாங்க. இப்ப வந்து இவங்களை வந்து குடியுரிமை வந்து ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க இல்லையா. 2019 இங்க NRC வரும்போது அவங்க உடல்நிலை சரியில்லாம அவங்களுக்கு ஒரே பையன், அவங்க வந்து ஆஸ்திரேலியாவில இருக்கிறாரு. இவங்களை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இவங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட், இவங்களுடைய பண பரிவர்த்தனைகளை வச்சு அதிகமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவினுடைய பொருளாதாரம் உலக அளவுல 4வது இடத்துல இருக்கு. இந்தியாவுல வந்து கொட்டி கிடக்கும் அதிகமான கனிம வளங்கள் வந்து எப்படி வந்து நமக்கு கை கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். குறிப்பிட்ட ஒரு 12 நாடுகளை தவிர மற்ற எல்லா நாடுகளுமே வந்து கடன்லையும் கஷ்டத்திலையும் தான் இருக்கிறாங்க. இப்ப இந்த தோரியம் வந்து எப்படி நம்ம நாட்டுல பயன்படுத்தினாங்கன்னா,
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னும் 4 பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. 9092345641 9092345641 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதுதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்ப 2-3 நாட்களாகவே வந்து அஸ்ஸாமினுடைய பெண் முதல்வர் ஒருவருடைய குடியுரிமையை வந்து நம்முடைய மத்திய அமைச்சர் வந்து மத்திய அமைச்சரகம் பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று சோசியல் மீடியாவில் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது அவங்க வந்து ஒரு இஸ்லாமியர், அவங்க வந்து ரோஹிங்கியன்ஸ், அவங்க ஒரு பங்களாதேசி, அதனாலதான் வந்து நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களுடைய குடியுரிமையை பறிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம அந்த பதிவுல பார்க்க போறோம். அது வந்து அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கும் முன்னாள் பெண் முதலமைச்சர், அவங்களுடைய பேர் வந்து சையதா அன்வரா தைமூர். அவங்க ஒரு இஸ்லாமிய பெண்மணி. அவங்க கிட்டத்தட்ட வந்து 1980ல இருந்து 1981 ஜூன் ஜூன் வரைக்கும் கிட்டத்தட்ட 6 மாதங்கள் அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய முதல்வராக வந்து பணியாற்றியிருக்காங்க. இது வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம யாருக்குமே தெரியாத தகவல்களாக இருக்கு. ஒரு இஸ்லாமிய பெண் வந்து ஒரு 6 மாதங்கள் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்திருக்காங்கன்னு வந்து ஒரு புதிய தகவலாகத்தான் இப்ப நம்ம எல்லாருமே பார்க்கிறோம். அவங்க வந்து சையதா தைமுரா அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து பிரிட்டிஷ் ராஜாக இருக்கும் பொழுது 1936 நம் நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்களுடைய பிறப்பு இருக்கு. தன்னுடைய 32வது வயதுல நேஷனல் காங்கிரஸ்ல வந்து ஜாயின் பண்றாங்க. 36வது வயதிலேயே வந்து முதல்வரா, அதாவது 36வது வயதுல எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, கிட்டத்தட்ட 5 முறை வந்து அவங்க கண்டினியூவா எம்எல்ஏவாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. 1972, 1978, 1983, 1991, 1998 கிட்டத்தட்ட 5 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க இல்லையா? அதுல ஃபர்ஸ்ட் முறை பார்த்தோம்னா பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்திருக்காங்க, ஒரு முறை கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்காங்க, ஒரு முறை விவசாயத்துறை அமைச்சராக இருந்திருக்காங்க, ஒரு முறை சிறுபான்மை துறையின் ஹஜ் அண்ட் வக்பு சொத்துக்களினுடைய டிபார்ட்மெண்ட் அமைச்சராக இருந்திருக்காங்க, ஒரு முறை வந்து எம்எல்ஏவாகவும் அதே வருடம் வந்து 6 மாதங்கள் அந்த அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய முதல்வராகவும் இருந்திருக்காங்க. இது வந்து ஒரு ஆச்சரியப்பட விஷயமாகத்தான் இருக்கு. ஏன்னா கண்டினியூவா அவங்க வந்து காங்கிரஸ் பார்ட்டியின் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவாக இத்தனை முறை வந்திருக்கிறாங்க. அவங்க இருக்கும்போது அங்க இருக்கும் பெண்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நல்லதாக செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது எப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க பெண்களுக்காக அதிகாரங்களை அதிகமாக கொடுங்க. நமக்கு எல்லாம் தெரியும், எங்க இஸ்லாமியர்கள் வந்து அதிகமாக பெண் பிள்ளைகளை படிக்க விட மாட்டாங்க, வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க, வீட்டுலதான் வச்சுக்கிடுவாங்க. ஆனா இவங்க வந்ததுக்கு பிறகு பெண்களை வந்து படிங்க அப்படின்னு சொல்லி பெண்களுக்கான அதிகாரங்களை கொடுத்திருக்காங்க. கல்வியில வந்து மேம்பாடு செஞ்சு கொடுத்திருக்காங்க. சுகாதாரத்துல வந்து நல்ல ஒரு மேம்பாடு, அதாவது நம் சைடுல வந்து அதிகமான இடங்கள்ல பிஹெச் இருக்கும், அதாவது வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள். ஆனா அங்க வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கு. பெரும்பாலும் வடகிழக்கு மாநிலங்கள், இந்த செவன் சிஸ்டர்ஸ் அப்படி சொல்லக்கூடிய அந்த வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே வந்து சுகாதாரம் பெண்களுக்கு உண்டான அந்த ஒரு சாதாரண ஒரு நாப்கின் கூட அங்க கிடைக்காத சூழ்நிலைகள் தான் இதுவரைக்கும் இருந்தது. இப்ப பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் பிஹெச் வந்து அதிகமாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இப்ப இவங்க இருக்கும்போது அதிகமான இடங்கள்ல வந்து அந்த ஆரம்ப சுகாதாரங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நர்ஸ் அங்க இருப்பாங்க, பட் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் வைஸா முடியலன்னா கூட பல கிலோமீட்டர் நடந்துட்டு போகணும். ஆனா இவங்க வந்து அதிகமா, கொஞ்சம் அதிகமான்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு 10 கிராமங்கள் 20 கிராமங்களுக்கு ஒன்றாக கொண்டு வந்ததே வந்து அங்க பெரிய விஷயமாக பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க காங்கிரஸ்ல வந்து சிறுபான்மை துறையில் தேசிய ஆலோசனை குழுவுல இருந்திருக்கிறாங்க. பங்களாதேஷுக்கும் இந்தியாவிற்கும் இருக்கும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் நட்புறவு அந்த குழு இருக்கும் இல்லையா, அதுல தொடர்ச்சியாக 5 வருடங்கள் வந்து அதுல உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க, துணை தலைவராகவும் இருந்திருக்கிறாங்க.
இப்ப இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் வந்து ஒரு நட்புறவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து ஒரு குழு இருந்திருக்கு. அதுக்கு துணைத் தலைவராகவும் இவங்க இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த சமயத்திலே வந்து அங்கிட்டு இருந்து வந்து பங்களாதேசிகளையும் மியான்மர்களையும் இவங்க கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. இவங்க நினைச்சிருந்தா கண்டிப்பாக பண்ணிருக்கலாம். அன்னைக்கே வந்து அசாம் சைட்ல இருந்து ஒரு ஃபேன்ஸ் போட்டிருக்கலாம். ஃபேன்ஸ் போட இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா அங்க அந்த ஒரு வேலி போடுறதுக்கு அங்க இருக்கும் அந்த பங்களாதேசி நாய்கள் வந்து விட மாட்டேங்கிறாங்க. நம்மளுடைய வீரர்கள்ட்ட வந்து சண்டை போடுறாங்க. அங்க இருக்கும் மால்டா மற்ற கிராமங்கள்ல இருக்கும், அதாவது வெஸ்ட் பெங்கால்லையும் சரி அசாம்ல இருக்கும் மக்கள் வந்து போராடி அவங்க அடிச்சு துரத்துற மாதிரி தான் இன்னைக்கு வந்திருக்கு. இவங்க வந்து 1936ல பிறக்குறாங்க. இப்ப வந்து இவங்களை வந்து குடியுரிமை வந்து ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க இல்லையா? அதை எப்படின்னு சொல்றாங்கன்னா நமக்கு தெரியும், ஒண்ணு என்ஆர்சி, இன்னொரு வந்து என்பிஆர். என்ஆர்சி அப்படிங்கிறது நேஷனல் ரிஜிஸ்டர் சிட்டிசன்ஸ். இது வந்து நீங்க இந்தியரா பங்களாதேசியா, நீங்க இந்தியரா பாகிஸ்தானியரா, நீங்க இந்தியரா மியான்மர்காரங்களா அப்படின்னு சொல்லி பிரிச்சு காமிக்கிறது தான் என்ஆர்சி அப்படிங்கிறது. நேஷனல், நீங்க வந்து இந்தியன் இல்லை, நம்ம இந்தியன். அப்ப நமக்கு என்ன சொல்றாங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரும்போது நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் இது வந்து நம்ம இந்திய மக்களுக்காக கொண்டு வரப்பட்டது. இதுதான் ரெண்டுமே வித்தியாசம். என்ஆர்சி வந்து வெளிநாட்டுக்காரங்களான்னு பாக்குறது, அந்த இன்னொன்று வந்து என்பிஆருங்கிறது நம்ம உள்நாட்டில் இருக்கும் உள்நாட்டு மக்களுக்கு உண்டான சிட்டிசன்ஷிப். அதுதான் வந்து ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம். இது ரெண்டையும் போட்டு நம்ம யாரும் குழப்பவே வேண்டாம். இப்ப என்ஆர்சியில வந்து இப்ப இவங்க வந்து பதிவு செய்யணும் அப்படி சொல்லும்போது ஏன் அந்த மாநிலத்துக்கு மட்டும் அப்படி சொல்றாங்கன்னா, மேக்சிமம் வந்து இந்த என்ஆர்சி என்பிஆர் வந்து அஸ்ஸாம் அண்ட் வெஸ்ட் பெங்கால் மாநிலத்துக்காக மட்டும் கொண்டு வரப்பட்டதுதான். ஆனா இங்க இருந்த களவாணி பயல்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியாவில் இருக்கும் எல்லாருக்குமே வந்து இந்த சட்டம் பொருந்தும், நம்மளெல்லாம் இஸ்லாமியர், நம்மளெல்லாம் வந்து மோடி வந்து வெளிநாட்டுக்கு அடிச்சு பத்தி விட்டுருவாங்கன்னு சொன்ன குற்றச்சாட்டு வந்து 100% பொய். இப்ப இவங்களை வந்து பிரிச்சு காமிக்க கண்டிப்பாக அந்த மாநில மக்கள் அத்தனை பேருமே வந்து அந்த ரிஜிஸ்டர் வந்து அவங்கள வந்து நாங்க இந்தியரா பங்களாதேசியான்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. இப்ப 2014க்கு முன்னாடி வந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து இருக்கு, அதாவது சிட்டிசன்ஷிப் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது இல்லீகலாக வந்தவங்களுக்காக இல்லை, இல்லீகலா வந்தவங்களுக்கு யாருக்கும் கொடுக்கப்படலை. நாங்க அகதிகளாக இங்க வந்தவங்க வந்து பதிவு பண்ணவங்களுக்கு தான் அது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம சொல்றோம், ஏன் அவங்க எல்லாம் இஸ்லாமியர்கள் தானே, ஏன் அவங்க இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவங்க இருக்கிறதுனால இங்க எவ்வளவு பிரச்சனைகள் வரும்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் வேலை வாய்ப்பு இல்லாம போகும், கலாச்சார சீரழிவு ஏற்படும், பண்பாடுகள் வந்து கெட்டு போகும். இங்க இருக்கும் வேலை வாய்ப்புகள்ல தான் அதிகமாக வந்து பிரச்சனைகளே வர்றது. அது மட்டும் இல்லாம இந்த கலாச்சார சீரழிவு எதனால ஏற்படுதுன்னா, அங்கிருந்து வர்ற ரோஹிங்கியன்ஸும் பங்களாதேசியும் அஸ்ஸாம் அந்த கிராமங்கள்ல இருக்க பழங்குடி பெண்களை வந்து கற்பழிச்சுட்டு பயமுறுத்தி அவங்கள திருமணம் செஞ்சுட்டு இஸ்லாமியரா மதம் மாத்திடுறாங்க. அங்க போய் சிக்கன் கடை மட்டன் கடை வைக்கும் போது அந்த பழங்குடி மக்கள்கிட்ட வந்து கொஞ்சமா காசை கொடுத்துட்டு அடிச்சு அவங்களுடைய இடங்களை பிடிங்கிறாங்க. ஒரு சில ஆட்கள் அந்த வார்டு மெம்பர்களாக பெண் தன்னுடைய மனைவிகளை நிப்பாட்டி ஜெயிக்க வச்சுட்டு இவங்க வந்து அந்த பெண்களை டம்மி ஆக்கிட்டு இவங்களுடைய ராஜ்யம் வந்து அதிகமாக இருக்கும். இவங்க வந்து அதிகமாக அதிகாரம் பண்றாங்க. அதிகமான இடங்கள் இன்னைக்கு அஸ்ஸாம் மக்கள்கிட்ட இல்லை. ஆனா அங்கிருந்து அதாவது என்ன சொல்றது, ஆத்து பக்கம் ஓடி வந்தவங்களுக்கு அதிகமான இடங்கள் இருக்கு. இப்ப இதான் அசாம் முதல்வர் சொல்றாங்க, எங்க மக்களை பயமுறுத்தி அடிச்சு பிடுங்கின இடங்களை தான் இன்னைக்கு பங்களாதேசியும் ரோஹிங்கியன்ஸும் வச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம ஒரு ஒரு கோபமாவோ ஒரு ஆக்ரோஷமாவோ வந்து இதை நம்ம பேசணும்னா இங்க இருக்கும் இஸ்லாமியர்களை என்ன பண்ணிடுறாங்கன்னா, இஸ்லாமியர்களை அடிச்சிடுறாங்க பாருங்க, எப்படி கொடுமைப்படுத்துறாங்க பாருங்க, இந்த பாசிச பாஜக எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு உடனே வாட்ஸ்அப்ல வந்து எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பி இருக்கிற மக்கள் எல்லாரையுமே வந்து அப்படி தூண்டி விடுற வேலையை பாக்குறாங்க. ஆக்சுவலா வந்து அங்கிருந்து வந்த எங்க ஓடி வந்த நாய்கள் தான் இங்க இருக்கும் நம் மக்கள்கிட்ட இருந்து இடங்களை பிடிக்கிறாங்க. இதுல இங்க இருக்கும் இஸ்லாமிய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கு மாற்று கருத்தே இல்லை. இதனாலதான் அசாம் முதல்வர் ஹேமந்த பிஸ்வ சர்மா என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட 100 ரூபாய் இருக்கு, 100 ரூபாய் உனக்கு தரணும்னு நினைக்கிறேன், மிச்ச 99 பேரை இங்க உட்கார வச்சுட்டா நான் அத்தனை பேருக்கு நான் பிரிச்சுதான் கொடுக்கணும்னு சொல்லும் போதுதான் அஸ்ஸாமில் இருக்கும் இஸ்லாமியர்கள் அத்தனை பேரை விளக்கமாத்த அடிச்சு பத்துறாங்க. பத்தவும் தான் இன்னைக்கு அங்க இருந்தும் அஸ்ஸாமில் இருக்கும் அவ்வளவு பேருமே வந்து இன்னைக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு இந்தியா ஃபுல்லா பரவி கிடக்குறாங்க. இப்ப இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்ட் வந்து 1971ல இந்தியா பங்களாதேஷாக பிரியும் போது கொண்டு வரப்பட்டதுதான். அப்ப இருந்து அந்த மக்கள் வந்து அதை ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. இடையில வந்து இந்த காங்கிரஸ் களவாணிங்க வந்து அதை சரியா செயல்படுத்த விடாததுனால மோடி ஐயா அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா எடுக்கிறாங்க. ஏன்னா அதிகமான மக்கள் வந்து இங்க வந்துடுறாங்க. இவங்க வந்ததுனால பார்த்தோம்னா ஒரு ஆட்சி மாற்றம் அதிகமாக ஏற்படுது. ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாஜக வந்துருச்சுன்னா நம்மளால பத்தி விட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சு காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இவங்க ஓட்டு போடுறாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து இவங்களுக்கு ஓட்டு பேங்குக்காக இத்தனை பேர் கிட்டத்தட்ட வந்து அஸ்ஸாம்ல மட்டுமே 2 மில்லியன் வந்து வெளியேற்ற வேண்டிய மக்கள் இருந்ததாக ஒரு கணக்கெடுப்புல வந்து ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஆனா காங்கிரஸ்காரங்க பயந்து பயந்து வேலை பார்த்து ஓட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காகவே அத்தனை பேரையும் அண்டக்காத்து வச்சது. இன்னைக்கு எல்லாத்தையும் வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து உள்ளாக்கியிருக்காங்க. இப்ப சையதா அன்வரா அவர்கள் வந்து இப்ப வந்து அவங்க உயிரோட இல்லை. 2020 செப்டம்பர் மாதம் அவங்க ஆஸ்திரேலியாவுல வந்து இறந்துடுறாங்க. அதனால 2019 இங்க NRC வரும்போது அவங்க உடல்நிலை சரியில்லாம, அவங்களுக்கு ஒரே பையன், அவங்க வந்து ஆஸ்திரேலியாவுல இருக்கிறாரு. உடல்நிலை சரியில்லாம இருக்கவும் அவங்க ஆஸ்திரேலியாவுல ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது இங்கே NRCயை வந்து கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? அப்ப அவங்களால வந்து அதை ரெனிவல் பண்ண முடியல. கம்பல்சரி அஸ்ஸாம் மக்கள் எல்லாருக்குமே வந்து NRCயில வந்து அவங்க தன்னுடைய பெயரை பதிவு பண்ணியிருக்கணும். இந்தியாவினுடைய குடியுரிமை பதிவேட்டிலையும் அவங்களுடைய பெயர் இருக்கணும். ஏன்னா இவங்க இந்தியரா இல்லையான்னு சொல்லி வேறுபடுத்தி காட்டுறதுக்காக சொல்லி இது அந்த அஸ்ஸாம் மக்கள் கிட்டத்தட்ட 1971ல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுதான். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. அப்ப 2019 அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னுடைய மகன்கிட்ட, ஏன்னா அவங்களுக்கு ஒரே பையன், அவங்க மகனும் ஆஸ்திரேலியாவில இருக்கிறாங்க, நான் இப்ப ஆஸ்திரேலியாவில இருக்கேன், எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் வந்த உடனேவும் என்னுடைய அந்த குடியுரிமை இது வந்து நான் ரெனிவல் பண்ணிடுவேன் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அவங்க 2020 வந்து மரணம் அடைந்துடுறாங்க. அதனால அவங்களுடைய குடியுரிமை வந்து இவங்க ரெனிவல் பண்ணல, இதுதான் உண்மை. ஆனா வந்து இவங்க ரோஹிங்கியன்ஸ் பங்களாதேசி அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபுமே அவங்களால வந்து கொடுக்க முடியல. ஏன்னா இப்ப வந்து பங்களாதேசியோ பாகிஸ்தான்களோ மியான்மரோ இவங்களை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இவங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட், இவங்களுடைய பண பரிவர்த்தனைகளை வச்சு அதிகமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இப்ப நம்மளுடைய சையதா அன்வரா தைமுரா அவங்க வந்து இந்தியர் தான் அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லா எவிடன்ஸுமே அவங்கள்ட்ட இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு விதமான பங்களாதேஷ்லயோ பாகிஸ்தான்லயோ மியான்மர்லயோ அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எதுவுமே கான்டாக்ட் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபேக்கா வந்து பரவுறதுனால இன்னைக்கு நம்ம இவ்வளவு விஷயங்களை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். இதுதான் இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து ஒரு பாதுகாப்பாக இந்த நாட்டுல இருக்கிறோம். இதை வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும். ஃபேக்கா வர்ற நியூஸ்களை வந்து நம்ம எதுவுமே நம்பக்கூடாது. இப்ப அவங்க உயிரோட இல்லை, அதனால அவங்க வந்து சிட்டிசன்ஷிப்பை வந்து அவங்க ரெனிவல் பண்ணல, அதுதான் உண்மை. 1951 மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகுதான் அஸ்ஸாம்ல வந்து இவ்வளவு பிரச்சனைகள் அதிகமானதை கண்டுபிடிக்கப்பட்டு இப்ப என்ஆர்சியும் என்பிஆருமே வந்து கொண்டு வந்ததாக சொல்லப்படுது. இப்ப அன்வரா தைமுரா அவர்களுடைய பிரச்சனை வந்து சோசியல் மீடியாவுல என்னமோ இப்பதான் அவங்க வந்து இருந்து முதல்வர் ஆகி அதுல இருந்து இவங்களுக்கு குடியுரிமை பறிக்கப்பட்டதாக சொல்ற தகவல் வந்து பொய்யான தகவல் அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக வந்து தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்தியாவினுடைய பொருளாதாரம் உலக அளவுல 4வது இடத்துல இருக்கு. 1.4172 ட்ரில்லியன் எக்கானமியை நம்ம டச் பண்ணியிருக்கோம். அதாவது ஜிடிபி ரேட்ல பார்த்தோம்னா 7 பாயிண்ட் வந்து நம்ம டச் பண்ண போறோம். இது வந்து உலக அளவுல வந்து மிகவும் நல்ல விஷயம். அதாவது வந்து அமெரிக்கா, சைனா, ஜெர்மன், இப்ப ஜப்பானை பின்னுக்கு தள்ளிட்டு நம்ம 4வது இடத்துல வந்திருக்கோம். கூடிய சீக்கிரம் வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 வருஷத்துலேயே வந்து நம்ம அந்த 3வது இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பாடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரத பிரதமர் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. இப்ப நம்முடைய பொருளாதாரத்தை பார்த்தோம்னா நம் உள்நாட்டு உற்பத்தி மட்டும் இல்லாம நம் இந்தியாவுல வந்து கொட்டி கிடக்கும் அதிகமான கனிம வளங்கள் வந்து எப்படி வந்து நமக்கு கை கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். தோரியம் அப்படிங்கிற ஒரு கனிமம் வந்து இந்தியாவினுடைய கடற்கரை பகுதிகளில் அதிகமாக கிடக்குது. இதுக்காக உலக நாடுகள் எல்லாமே வந்து ஒரு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறதுக்கு வந்து யுரேனியம் அப்படின்னு சொல்லி ஒரு தனிமத்தை வந்து பயன்படுத்துறாங்க. அது வந்து கதிரியக்க தன்மையை வந்து வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து நம் இந்தியாவின் கடற்கரை தமிழ்நாடு, கேரளா, ஒரிசாவில வந்து அதிகமான இந்த தோரியம் கிடைக்கிறது. இதுக்கு இப்ப எதுக்கு இந்த விஷயம் நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, துருக்கி வந்து பாகிஸ்தானுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுச்சு. அதாவது வெளிப்படையாகவே வந்து வெப்பன்ஸை, ட்ரோன்ஸை கொடுத்து விட்டாங்க. அவங்களுடைய வீரர்கள் வந்து இங்க போர் நடக்கும்போது, தாக்குதல் நடக்கும்போது துருக்கியினுடைய படை வீரர்கள் வந்து இங்க ஆப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, துருக்கிட்ட வந்து 3,80,000 டன் தோரியம் அவங்ககிட்ட அதிகமாக இருக்குதாம். ஆனா இதை பிரிக்கிறக்கூடிய தொழில்நுட்பம் அவங்ககிட்ட இல்லை. பெரும்பாலும் இஸ்லாமிய நாடுகள்ல எல்லாம் பார்த்தோம்னா கல்வி அறிவு இருக்காது, வளங்கள் இருக்கும், அந்த வளங்களை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிற டெக்னாலஜி இருக்காது. இப்ப நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நம்மளும் பாகிஸ்தானும் ஒரே நாள்ல தான் நாடு சுதந்திரம் அடைஞ்சிச்சு. ஆனா இன்னைக்கு நம்மகிட்ட இருக்க தொழில்நுட்பம் அவங்கள்ட்ட வர்றதுக்கு இன்னும் 350 வருஷம் ஆகும்னு அந்த மக்களே சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ஹிந்துஸ்தான் டெக்னாலஜில டெவலப் ஆயிடுச்சு. ஆனா நம்மளாம் இன்னும் வந்து எந்த ஒரு டெக்னாலஜியுமே வந்து நம்ம கண்டுபிடிக்கல அப்படிங்கிறாங்க. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து அது ஹராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிட்டாங்க. அப்படி பார்த்தா இன்னைக்கு ஒரு தடவைலாம் சொல்றாங்க, ஒரு யூடியூபர் சொல்றாரு, போட்டோ எடுத்தாலே ஹராம்னு முதல் சொல்லி வச்சிருந்தாங்களாம். அதுக்கப்புறம் ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும் போதுதான் போட்டோ எடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இப்ப பார்த்தோம்னா எல்லாமே, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்துல எல்லாம் பார்த்தோம்னா காரே இல்லை, எந்த ஒரு அமைப்புகளுமே இல்லை, கரண்ட் இல்லை. ஆனா இப்ப நீங்க பார்த்தா கரண்ட், மொபைல் எல்லாமே வச்சு இப்ப நம்ம யூஸ் பண்றோமே. அப்ப டெக்னாலஜி வந்து இல்லாததுனால அவங்க வந்து வெளியே பார்த்தோம்னா பணக்காரங்களா தெரிவாங்க. ஆனா அவங்க பணக்காரங்க இல்லை. எல்லா குறிப்பிட்ட ஒரு 12 நாடுகளை தவிர மற்ற எல்லா நாடுகளுமே வந்து கடன்லையும் கஷ்டத்துலையும் தான் இருக்காங்க. இப்ப துருக்கி பார்த்தோம்னா நம்ம வந்து 4 ட்ரில்லியனை தாண்டிட்டோம். பட் துருக்கி இப்பதான் வந்து 1.132 ட்ரில்லியனை வந்து அவங்க டச் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து 3% தான் அவங்களுடைய ஜிடிபி, 3.5க்கும் கீழே தான் அவங்களுடைய ஜிடிபி ரேட்டே இருக்கு. மக்கள் தொகை கம்மியா இருக்காங்க. ஆனா அங்க அதிகமான கோடிக்கணக்கான, அதாவது கிட்டத்தட்ட 3.5 கோடி மக்கள் வந்து மற்ற நாடுகள், அதாவது சிரியா, ஜோர்டான், அங்க உள்நாட்டு கலவரங்கள் நடக்கும்போது அங்க வந்து அகதிகளாக சேர்ந்த மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அகதிகளாக இருக்கும்போது அவங்களுடைய பொருளாதாரம் கண்டிப்பாக பாதிப்படையும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப அப்படித்தான் வந்து துருக்கி ஆகிக்கிட்டு இருக்கு. அங்க வந்து பொருளாதாரம் கம்மியாக இருக்கு. இப்ப 2017 இருந்தேவும் அதனுடைய அதிபர் வந்து ஏர்டோகன் நம்ம இந்தியாட்ட வந்து எங்களுக்கு வந்து தோரியத்தை பிரிச்சு கொடுக்கும் தொழில்நுட்பத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நம் நாட்டின் கவர்மெண்ட் வந்து உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது போடா அப்படின்ட்டு செருப்பை வச்சு அடிச்ச மாதிரி பத்தி விட்டுட்டாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க கேட்ட தொழில்நுட்பத்தை இந்தியா எங்கிட்ட வந்து ஷேர் பண்ணல அப்படிங்கிறாங்க. உனக்கு எதுக்கு நாங்க ஷேர் பண்ணணும்? இப்ப இந்த தோரியம் வந்து எப்படி நம்ம நாட்டுல பயன்படுத்தினாங்கன்னா, ஆக்சுவலா வந்து நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறதுக்கு முக்கியமாக தேவைப்படும் ஒரு பொருள் வந்து யுரேனியம். யுரேனியம் வந்து தங்கத்தை விட மிகவும் காஸ்ட்லியான பொருள். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தங்கம் தான் வந்து விலை மதிப்பற்றது அப்படின்னு. தங்கம், வைரம், இன்னொன்று வந்து பிளாட்டினம் இருக்கு இல்லையா, பிளாட்டினத்தை விட ரொம்ப காஸ்ட்லியானதா வந்து யுரேனியம். அந்த நியூக்ளியர் வெப்பனுக்கு செய்யறதுக்கு பயன்படுத்த வேண்டியது வந்து யுரேனியம். நம்மகிட்ட வந்து யுரேனியம் ரொம்ப இல்லை, மிகவும் குறைவு. மொத்தமே வந்து ஒரு 5-6 நாடுகள்ல தான் வந்து யுரேனியம் இருக்கு. Canada, Namibia, Australia, Russia, Kazakhstan, இந்த 5 நாடுகள்ல தான் யுரேனியம் அதிகமா இருக்கு. இதனுடைய ரேட்டு வந்து ரொம்ப காஸ்ட்லி. பட் நம்ம நாட்டுல வந்து அவ்வளவு காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி யூஸ் பண்றதுக்கு உண்டான வழி வாய்க்கால் இல்லை. ஆனா நம்ம தான் அதாவது நம்ம வந்து மாத்தி யோசிப்போம் இல்லையா? நம்ம இந்திய மக்கள் எப்பயுமே இட்லியவே உப்புமாவா மாத்திருவோம் நாங்கெல்லாம். அது மாதிரி நம்மளுடைய விஞ்ஞானிகள் அதை விட புத்திசாலிகள். அதுல வந்து ஹோமி ஹோமி பாபா நமக்கெல்லாம் தெரியும், அணுசக்தி விஞ்ஞானி. அவர் வந்து இப்ப இறந்துட்டாரு. அவர் எப்படி யோசிச்சிருக்காங்கன்னா, தோரியத்தை வந்து -232 அதையும் நியூட்ரானையும் பிளஸ் ஜாயின் பண்ணுனா தோரியமும் நியூட்ரானையும் சேர்த்து 233 யுரேனியமாக மாத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். இந்த தொழில்நுட்பத்தை ஹோமி பாபா அவர்கள் தான் வந்து கண்டுபிடிச்சு நம்மளுடைய நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறதுக்கு உண்டான எல்லா ஃபார்முலாவும் அவர் கண்டுபிடிச்சு பத்திரமா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அணுமின் நிலையங்களுக்கும் கரண்ட் தயாரிப்பு உண்டான இடங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த யுரேனியம், அதாவது நம் மாற்றாக கண்டுபிடிக்கப்பட்ட யுரேனியத்தை தான் நம்ம பயன்படுத்துறோம். அதனாலதான் கரண்ட் வந்து நம்ம வெளிநாடுகளுக்கே சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளால ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். ஆனா நமக்கு சரியான அரசியல்வாதிகள் இல்லாததுனால இன்னும் நிறைய பணம் செலவழிச்சா நம்ம நிறைய நாடுகளுக்கு நம்ம வந்து கரண்ட்டை சப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதனுடைய ஃபார்முலாவை வச்சுதான் நம்ம வந்து நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறோம் அண்டு எலக்ட்ரிசிட்டியும் நம்ம தயாரிச்சுக்கிட்டு வர்றோம். இப்ப இந்த ஃபார்முலாவை தான் வந்து துருக்கி வந்து 2017ல இருந்து நடையா நடந்து செருப்பு தைய நடக்கிறானுங்க. ஆனா நம்முடைய கவர்மெண்ட் வந்து தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா கரெக்ட் தான், இவனுக்கு வந்து கரண்ட் வந்து தயாரிக்கணும். இவன் கரண்ட்டை வந்து பக்கத்து நாட்டுல இருந்து தான் விலைக்கு வாங்குறானா, கச்சா எண்ணெயை கொடுத்துட்டு பெட்ரோல் டீசலுக்கு பதிலாகவும் இவங்க வந்து கரண்ட்டை வாங்குறாங்க. இதனால வந்து அவங்களுக்கு பொருளாதாரம் வந்து பாதிக்கப்பட்டு ரொம்ப காஸ்ட்லியாவும் ஆகுது அப்படின்னு சொல்றானுங்க. இப்ப அதை வந்து இவங்க கண்ட்ரோல் பண்ணணும், அவங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றணும், இன்னொன்று வந்து நியூக்ளியர் வெப்பனையும் தயாரிக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் அவங்க வந்து இந்தியாட்ட வந்து இந்த ஃபார்முலா கேட்டாங்க. நம்ம நாடு தரமாட்டேங்கிற அந்த கோவத்துலதான் துருக்கி வந்து பாகிஸ்தானுக்கு போய் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்பதான் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே வெளியே வருது. இது இப்ப இவன் நம்மகிட்ட கேட்கறது மற்ற நாடுகள்கிட்ட கேட்கலாம்ல. ஏன்னா மற்ற நாடுகள் இப்ப நியூக்ளியர் வெப்பன் வந்து மொத்தம் வந்து 9 நாடுகள் வச்சிருக்காங்க. America, Russia, Britain, China, India, Israel, வடகொரியா, பாகிஸ்தான், பிரான்ஸ், இந்த 9 நாடுகள் வந்து நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்காங்க. இந்த அத்தனை நாடுகளும் நம்ம நாட்டை தவிர மற்ற 8 நாடுகளுமே வந்து யுரேனியத்தை வச்சுதான் தயாரிச்சிருக்காங்க. நம்ம தான் வந்து தோரியத்தை வந்து யுரேனியமாக மாத்தி நியூக்ளியர் வெப்பன் தயாரிச்சிருக்கோம். இன்னொன்று வந்து தோரியத்துல இருந்து கண்டுபிடிக்கும் போது பாதுகாப்பு குறைபாடு, பாதுகாப்பு வந்து கொஞ்சம் சேஃபா தான் இருக்கும், அதிகமாக வந்து நமக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்கிறதையும் வந்து ஹோமி பாபா வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இப்ப இவ்வளவு விஷயங்கள் வந்து நமக்கு இப்ப சமீப நாட்களாக தான் தெரிய வருது. ஏன்னா துருக்கி வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயங்கள் வந்து இப்ப வெளியே வருது. இன்னொன்னு வந்து நம்ம துருக்கியை வந்து பேன் பண்ணியிருக்கோம், டூரிசத்து மூலமா நாங்க பேன் பண்ணியிருக்கோம். ஆப்பிள் வந்து இறக்குமதி செய்யல, ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து நம்ம இறக்குமதி பண்ணல, மார்பிள்ஸை வந்து நம்ம இறக்குமதி பண்ணல. இதனால என்னமோ இந்திய பொருளாதாரமே அழிஞ்சு போற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க இல்லையா? எத்தனை வீடுகள்ல டெய்லி ட்ரை ஃப்ரூட் நம்ம யூஸ் பண்றோம்? நம்ம சாம்பார் வச்சு அன்னைக்கு பூராமே நாங்கெல்லாம் ஒப்பேத்திடுறோம். ஒரு புளிக்குழம்பு அதை வச்சு ஒப்பேத்திடுறோம். இப்படிதான் வந்து இந்தியாவில் இருக்கும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லா பெண்களுமே அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒவ்வொரு நேரமும் வந்து சமைச்சு சமைச்சு வெளியே மிச்சத்தை வந்து வெளியே கொண்டு கொட்டு போற அளவு கொட்டுற அளவுக்கு யாரும் இங்க வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம மனசளவுல வந்து நம்ம இல்லை. ஏன்னா நம்மளுடைய கலாச்சாரம் எல்லா வீட்லயுமே பார்த்தோம்னா ஒரு கட்டுப்பாடாகத்தான் வந்து ஃபேமிலியை ரன் பண்றதாகட்டும், செலவு செய்யறதுமே அப்படிதான் வந்து செலவு பண்றாங்க. தேவையானவங்களுக்கு நம்ம அதிகமாக செலவு பண்றோம். ஆனா இவங்க எப்படி பண்றாங்கன்னா தங்களுடைய வருமானத்தை வந்து அதிகமாக வெப்பன்ஸ்களை வாங்கி சேர்த்து வைக்கிறதுலதான் வந்து அரப் கண்ட்ரிஸ்ல வந்து குறிப்பிட்ட நாடுகள் வந்து தேவையில்லாம இந்த வேலைகளை பண்றாங்க. ஆனா நம்ம நாடு வந்து நம் நாட்டு மக்களையும் கவனிக்கிறாங்க, தேவையான விஷயங்களுக்கும் நம்ம நாடு வந்து செலவு பண்ணுது. இப்ப ஏர்டோகன் அவர்களுக்கு வந்து நம் நாடு தரலங்கிற கோபத்துல இவர் பாகிஸ்தானுக்கு போய் சப்போர்ட் பண்ணிருக்காரு, பண்ணிட்டு போகட்டும். அதனால ஒண்ணு இந்திய பொருளாதாரம் ஒண்ணு இங்க கொடை ஒண்ணும் சாயலை. இப்பதான் வந்து நம்ம 5வது இடத்துக்கு போக போறோம். இப்ப இவனுக்கு போய் நம்ம இதை கொடுத்துட்டு நாளைக்கு இவனுமே வந்து நமக்கு தொந்தரவு தான் செய்வான். ஏன்னா ஆப்ரேஷன் தோஸ்த ஆரம்பிச்சு நம்ம துருக்கிக்கு போய் அவ்வளவு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணோம். அந்த நாட்டுல வந்து பூகம்பம் வரும்போது முதல்ல ஓடி போய் நின்றது நம்ம நாடுதான். ஆனா இவங்க அந்த நன்றி கூட மறந்துட்டு நன்றி கெட்டவங்களாக இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு போகட்டும். அதனால நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. பாதிப்பு எல்லாம் அவனுக்கு தான். நம்ம வந்து தொழில்நுட்பத்தை நம்ம தரமாட்டோம்னு சொல்லிட்டோம். இங்க இருந்து இப்ப ஆப்பிள் வாங்கலையா, நம்ம ஹிமாச்சல்ல இருந்து நம்ம ஆப்பிள்களை வாங்கி நம் நாட்டுக்கு உண்டான பொருளாதாரத்தை நம்ம மேம்படுத்திட்டு போக போறோம். ட்ரை ஃப்ரூட்டுமே வந்து 3 நேரம் இங்க சாப்பாடுல போட்டு சாப்பிடுற அளவுக்குலாம் நம்ம இந்தியர்கள் யாருமே இல்லை, எவ்வளவு வசதியான வீடுமே இல்லை. அதனால வந்து அப்படியே இந்திய பொருளாதாரமே அப்படின்னு நலிவடைஞ்ச மாதிரி நிறைய போஸ்ட் எல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவங்க வந்து இப்ப எக்கானமியில வந்து அந்த வேர்ல்டு ரேங்க்ல வந்து கிட்டத்தட்ட 20வது இடத்துலதான் இருக்கிறாங்க. 1.137 ட்ரில்லியன் அவங்களுடைய எக்கானமி. நம்ம 4th பிளேஸ்ல இருக்கோம் வேர்ல்டு வைடா 4th place. அதனால வந்து நமக்கும் அவங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அவங்களால ஒண்ணும் நம்ம வந்து இங்க நொடிச்சு ஒண்ணும் போகல. நம்மளுடைய தேவைதான் மற்ற நாடுகளுக்கு இருக்கே தவிர துருக்கியை வச்சு நமக்கு எந்த ஒரு வாழ்வாதாரமும் எதுவுமே இல்லை. இங்கேருந்து போய் அங்க அதிகமான ஆட்களும் வந்து ரொம்ப வேலையிலலாம் இல்லை. அதனால வந்து நம்ம ஒண்ணும் இதனால வருத்தப்பட்டு யாரும் இங்க கஷ்டமெல்லாம் ஒண்ணும் படலை. ஆனா இங்க இருக்க போஸ்ட்டுகளை பார்க்கும்போது தான் அப்படியே நீங்க இன்னொன்னு அப்படின்னா அரப் கண்ட்ரீஸ்ல இருந்து நீங்க எண்ணெய் வாங்குறதை நிப்பாட்டுங்க. ஆக்சுவலா பார்க்கணும், துருக்கி வந்து ஒரு அரப் கண்ட்ரியே இல்லை. அவங்க வந்து பேசும் மொழி வந்து துர்க்கீஸ் தான். துர்க்கீஸ் அண்ட் குர்தீஸ் மக்கள் தான் அங்க அதிகமாக வாழ்றாங்க. அவங்க யாருமே வந்து அரேபியர்களே இல்லை. அவங்க பேசும் மொழியை வந்து துர்க்கி அண்ட் குர்தி மொழி தான் அவங்க பேசுறாங்க.
அது வந்து அரப் கண்ட்ரியே இல்லை, முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாரும் வந்து துருக்கி வந்து அரபு நாடுன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா அது வந்து அரபு நாடே இல்லை அப்படிங்கிறது தான் இங்க வந்து நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறோம். அதே மாதிரி அவன்கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறதை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்ககிட்ட வந்து நம்ம 30% தான் வந்து நம்ம கச்சா எண்ணெயை வாங்குறோம். நம்ம வாங்குறதை நிப்பாட்டிட்டா அவனுங்களுக்கு தான் பாதிப்பே தவிர நமக்கு ஒரு பாதிப்பு இல்லை. ஏன்னா அதுக்குண்டான இப்போ அதிகமான முன்னெடுப்புகளை கொண்டு போயிட்டோம். இப்ப பெட்ரோல் டீசலை வச்சு நம்ம கார் பைக்குகளை யூஸ் பண்றோம் இல்லையா, அதற்கு பதிலாக இப்ப நிறைய சிட்டிஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா எலக்ட்ரிக்கல் இது கார் அண்ட் பைக் எல்லாம் வந்துருச்சு. அதுக்குண்டான லித்தியமுமே வந்து இந்தியாவில் அதிகமான இடங்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால வந்து நம்ம இவன்ட்ட துருக்கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கித்தான் இங்க எல்லாரும் கார் பைக்கு ஓட்டணுங்கிற நினப்பெல்லாம் இங்க யாருமே வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போஸ்டெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம். நம்ம எல்லா விதத்துலையுமே வந்து நம்ம நாடு வந்து ரெடியாக தான் இருக்கு. லித்தியம் இல்லையா, அதுக்கடுத்த தனிமமே நமக்கு ரெடியாக தான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம எப்பயுமே வந்து மேலே போகும், அதாவது அடுத்து வந்து மூன்றாவது பொருளாதாரத்தை நோக்கி போய்கிட்டு தான் இருக்கிறோம். துருக்கி வந்து நமக்கு தேவையில்லாத ஆணி. அதனால நம் நாட்டை பத்தி மட்டுமே நம்ம யோசிப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.